Please subscribe Sadhguru Sai Creations.
கொலஸ்ட்ரால் நம்ம உடலில் அதிகமாயிட்டே போச்சுன்னா நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. இந்த கொலஸ்ட்ரால் நம்ம உடலுக்கு நல்லதா இல்லை தீங்கு செய்யக்கூடியதா? இதில் முக்கியமாக பார்த்தோம்னா குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இது எல்லாமே சொல்கிறோம். அதாவது HDL, LDL அப்படின்ட்டு. ஒரு 100 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அளவுக்கு அதிகமாக போகும்போது, ஸோ 80ஐ தாண்டும் போதே நமக்கு இந்த LDL level அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இதை தாண்டி நமக்கு ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவலோ இல்லை HDL மற்றும் இந்த மாதிரி LDL இது அதிகமாக அதிகமாக உடலில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த கார்டியாக் இஷ்யூஸ், அதாவது இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, முக்கியமாக ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, வேல்வில் ப்ராப்ளம் இருக்குது, ட்ரிபிள் வெசல் disease இது எல்லாமே சொல்வோம் ஹார்ட்டில் வரக்கூடியது. சில உணவு முறைகள், சில மருந்து முறைகளை நம்ம அதிகமான கவனம் செலுத்தி அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக இந்த LDL cholesterol குறைய ஆரம்பிச்சிடும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Cholesterol நம்ம உடலில் அதிகமாயிட்டே போச்சுன்னா நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. இந்த கொலஸ்ட்ரால் நம்ம உடலுக்கு நல்லதா இல்லை தீங்கு செய்யக்கூடியதா? அதில் முக்கியமாக இந்த கொலஸ்ட்ராலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டோட்டல் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறாங்க, ட்ரைகிளிசரைட்ஸ், அதுக்கப்புறம் LDL, HDL, இந்த மாதிரி VLDL, இதெல்லாமே எதற்கு இருக்குது, ஒவ்வொன்றும் எதற்கான பணிகளை நமக்கு செய்யுது. கொலஸ்ட்ரால் அப்படின்றது நம்ம உடலுக்கு தேவைதான். அதாவது இந்த கொழுப்பு சத்துன்னு தான் நம்ம சொல்கிறோம். இந்த கொழுப்பு சத்துன்னு பார்த்தோம்னா நம்ம உடலோட ஒவ்வொரு செல்களின் இயக்கத்திற்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம செல்களோட க்ரோத்துக்கும் சரி, ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு, நம்மளுடைய ஜாயின்ட்ஸ் எல்லாமே ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு அங்கேயுமே நமக்கு கொலஸ்ட்ரால் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அந்த வகையில் லிவர் ஃபங்க்ஷன் முக்கியமாக நல்லா நடக்கணும்னா நம்ம கொலஸ்ட்ரால் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுவே அளவுக்கு அதிகமாக போகும்பொழுது தான் நமக்கு ஆபத்தை உண்டாக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இது எல்லாமே சொல்கிறோம். அதாவது HDL, LDL அப்படின்ட்டு. இந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடியதான் லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். இதில் பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவுமே நம்ம உடலில் குறிப்பிட்ட அளவு வரைக்கும் இருந்தால் ஓகே. இதுவே ஒரு 100 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அளவுக்கு அதிகமாக போகும்போது, ஸோ 80ஐ தாண்டும் போதே நமக்கு இந்த LDL level அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இதுவே டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் நம்ம பார்ப்போம். டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் 200 அபோவ் இருக்குது. ஒரு 190ஐ கிராஸ் பண்ணும்போதே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அதற்கான சிகிச்சை முறைகளை எடுக்கணும். இதை தாண்டி நமக்கு ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவலோ இல்லை HDL மற்றும் இந்த மாதிரி LDL இது அதிகமாக அதிகமாக உடலில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. முக்கியமாக இந்த LDL அதிகமாச்சுன்னா கார்டியாக் இஷ்யூஸ் வர்றதுக்கு, அதாவது ஹார்ட்டில் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிச்சயமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம இந்த கார்டியாக் இஷ்யூஸ், அதாவது இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, முக்கியமாக ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, வேல்வில் ப்ராப்ளம் இருக்குது, ட்ரிபிள் வெசல் disease, இது எல்லாமே சொல்வோம் ஹார்ட்டில் வரக்கூடியது. இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு அவர்களுக்கே தெரியாமல் இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்றது நமக்கு அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது தெரிய வரும். இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலை எப்படி குறைப்பது? டோட்டலாக கொலஸ்ட்ராலை குறைக்கலாம், ஓகே. டோட்டல் கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுதே எல்டிஎல்லும் நிச்சயமாக குறையும். ஆனால் சில உணவு முறைகள், சில மருந்து முறைகளை நம்ம அதிகமான கவனம் செலுத்தி அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட்ஸ் இது ரெண்டுமே அதிகமாக இருக்குங்க. இதை தாண்டி எனக்கு எல்டிஎல்லை நான் எப்படி தான் குறைக்கிறது, இதனோட சேர்ந்து இதையும் நான் குறைக்கணும், அதிகமாக இதுதான் எனக்கு கவனம் செலுத்தணும். நிறைய பேர் ரிப்போர்ட்ஸ் எடுத்து வரும்போது காட்டுவாங்க, மேம் இங்கே பாருங்களேன் இந்த எல்டிஎல் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ரவுண்ட் பண்ணியோ இல்லை டார்க்காக வந்து மென்ஷன் பண்ணியோ காட்டுவாங்க. கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட்ஸ்லாம் ஓகே, இந்த எல்டிஎல் வேறு எனக்கு பயமாக இருக்கே, ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமா, சடனாக ஹார்ட் அட்டாக் வந்துருமா, வேறு என்ன மேம் ப்ராப்ளம் வரும், இதை நான் என்ன பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்போது ஒரு மாதம் கழித்தோ இல்லை 2 மாதம் கழித்தோ பார்த்தோன்னா டோட்டலாக நமக்கு கொலஸ்ட்ரால் லெவல் எல்லாமே நார்மலுக்கு வந்துடும். முக்கியமாக இந்த கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் உடல் பருமன் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். அதற்கு முன்னாடியே நமக்கு இந்த சுகர் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அதாவது சர்க்கரை நோய் இருக்கான்றதும் தெரிஞ்சுக்கணும். பிளட் ப்ரெஷர் இருக்கான்னு பார்க்கணும். ஆல்ரெடி நமக்கு சர்க்கரை நோயும் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஈஸியாக நமக்கு கொலஸ்ட்ரால் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலை நான் குறைக்கணும்னா சில வழிமுறைகள், அதாவது உடற்பயிற்சின்றது ரொம்ப அவசியம். வாக்கிங் போங்க, டெய்லி காலைல வாக்கிங் போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு மற்றும் இந்த கொலஸ்ட்ரால் லெவல் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வாக் பண்ணும்போது எப்படின்னா காலை நேரத்தில் நம்ம வந்து வாக்கிங் போகிறது நல்லது. சிலர் வந்து நான் ஈவினிங் 4 மணிக்கு போகிறேன், 6 மணிக்கு போகிறேன், அப்போ தான் எனக்கு ஃப்ரீ டைம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலை நேரத்தில் 5லிருந்து 7 மணிக்குள்ளே நம்ம ஒரு 45 நிமிடங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். காலையில் அந்த சன்ரைஸ் வரும்பொழுது ஸோ வெளியில் நிறைய பேர் த்ரெட்மில் வாங்கி வச்சுட்டு நான் வீட்டில் வாக் பண்ணுறேன், வீட்லேயே எனக்கு ஹால்லேருந்து ரூம் வரைக்கும் நடக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ வெளியில் நம்ம வந்து சன்லைட் பண்ணுற மாதிரி so natural source of air நமக்கு கிடைக்கும்பொழுது அதனுடைய பலன்களே வேறு மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு டிப்ரெஷன் மன ரீதியாகவும் பார்க்கும்பொழுதும் இதுக்கு நிறைய நமக்கு பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அப்போ வெளியில் வாக்கிங் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாக் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து பேசிக்கிட்டோ இல்லை சாங்ஸ் ஏதாவது கேட்டுக்கிட்டோ அந்த மாதிரி பண்ணாமல் ஸோ கொஞ்சம் மிதமான ஒரு வேகத்தில் வந்து நடந்து போயிட்டு ஒரு 45 மினிட்ஸ் நடைப்பயிற்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனோடு சில யோகாசன பயிற்சிகளும் இதில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். காலையில் இந்த மாதிரி போகும்போது எம்டி ஸ்டொமக்கில் காஃபியோ டீயோ இல்லை ஸ்மோக்கிங் பண்ணுற ஹேபிட் இருந்தால் அதை முற்றிலுமாக அவாய்ட் பண்ணினா ஸ்மோக்கிங் பண்ணுற ஹேபிட் இருக்க இருக்க நமக்கு என்ன ஆகும்னா கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகிட்டு தான் போகும். இப்போ காலையில் ஏதாவது ஒரு வெந்நீரோ இல்லை இயற்கையான மூலிகைகள் கலந்த ஹெர்பல் டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வாக்கிங் போனோம்னா ஈஸியாக நமக்கு கொலஸ்ட்ரால் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோன்னா இதில் சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். உணவு முறையில் நெய் அதிகமாக ஊற்றி சாப்பிட்றது, எண்ணெய் உணவுகள் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் தேவையில்லாமல் பசியே இல்லாமல் உணவு வந்து நிறைய எடுக்கிறது. இதில் வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருப்பாங்க. நல்லா இட்லி, தோசை, பொங்கல் இதில் நல்லா எண்ணெயை வந்து சேர்த்து சாப்பிட்டுட்டு போயிட்டு திரும்ப 11 மணி 12 மணிக்கு டீ பிரேக் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த டைமில் வந்து கேண்டீனுக்கு போகிறதோ இல்லை வடையோ இல்லை சமோசா அந்த மாதிரி எண்ணெய் பொருட்களை தேவையில்லாமல் எக்ஸ்ட்ராவாக நம்ம எடுக்க எடுக்க தான் கொலஸ்ட்ராலாக அது வந்து மாற ஆரம்பிக்கும். நம்ம உடலில் விட்டமின்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கான்னு பார்த்துக்கணும். முக்கியமாக கால்சியம் மற்றும் விட்டமின் டி இதோட லெவல்ஸ் நார்மலாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய உணவில் ஃபைபர் கண்டென்ட் நிச்சயமாக இருக்கணும். அது மில்லட்ஸ் சிறுதானியங்களாக இருந்ததுன்னா ஈஸியாக நமக்கு கொழுப்பு சேராமல் அது தடுக்கப்படுதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம கவனித்து பார்த்தோன்னா நம்மளுடைய உணவு முறைகளை எப்படி இருக்கும்னா, இப்போ நான்வெஜ் சமைக்கிறோம், இல்லை ஹெவியாக டைஜஷன் ஆகாத லேட்டாக நமக்கு டைஜஷன் ஆகக்கூடிய சில நான்வெஜ் ஐட்டம்ஸ் ஏதாவது நம்ம சமைக்கிறோன்னா சில மசாலா பொருட்களை அதில் சேர்ப்போம். அதில் முக்கியமாக கிராம்பு, ஏலக்காய், பட்டை இது எல்லாமே சேர்ப்போம். மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி இது எல்லாமே சேர்ப்போம். எதற்காக இந்த ஸ்பைசஸ் நம்ம சேர்க்கிறோன்னா, இப்போ ஸ்பைசஸ் என்ன ஆகுதுன்னா இந்த நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடியதோ நம்ம சேர்க்கக்கூடிய நெய் நம்ம உடலில் அதிகமாக சேராமல் வெளியேற்றப்படுவதற்கு இதை நம்ம சேர்க்கிறோம். அப்போ இந்த ஸ்பைசஸ் மட்டுமே தனியாக மருந்தாக பயன்படுத்தும் போது கொலஸ்ட்ராலை ஈஸியாக நமக்கு வெளியேற்றுது. இதுக்கு லவங்கப்பட்டை, கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு லவங்கப்பட்டையை நம்ம பயன்படுத்தலாம். லவங்கப்பட்டை பேர்லேயே இருக்குது பாருங்கள், லகு அங்கப்பட்டை, நம்மளுடைய உடலை லகுவாக மாற்றக்கூடியது, தேவையில்லாத கொழுப்பை வெளியேற்றக்கூடியது தான் இந்த லவங்கப்பட்டை. அடுத்து முக்கியமாக மராட்டி மொக்கு. இந்த மராட்டி மொக்கில் பார்த்தோம்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது health பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. முக்கியமாக நம்ம உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால தேவையற்ற கொழுப்புக்களை வந்து இது வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் இரத்த நாளங்களில் எங்கேயாவது அடைப்பு இருக்கும், சிலருக்கு டீப் வெயின் த்ராம்போசிஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெயின்ஸில் வந்து பாதிப்பு ஏற்பட்டு வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஸ்க்ரோட்டமில் பார்த்தோன்னா வெரிகோசில் கண்டிஷன் இருக்கும். அதாவது வெயின்ஸ் வந்து ரொம்ப சுருண்டு போன மாதிரி தெரிய ஆரம்பிக்கும் ஸ்க்ரோட்டம்க்கு மேலே. அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் இந்த மராட்டி மொக்கை பயன்படுத்தலாம். ஸோ லவங்கப்பட்டை, மராட்டி மொக்கு இது ரெண்டுமே எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம்னா, லேசாக நல்லா வறுத்துட்டு இதை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பவுடர் தான் தினமும் காலையில் நம்ம குடிச்சிட்டு வரணும். லவங்கப்பட்டை, மராட்டி மொக்கு மட்டுமே போதும். இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்து 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கணும். இதில் இனிப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த எலுமிச்சை சாறு மட்டும் கலந்து தினமும் காலையில் நம்ம குடிச்சிட்டே வந்து ஒரு மாதம் கழித்து நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். இதனோட இந்த கொலஸ்ட்ரால் குறைக்கக்கூடிய ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்துகளோ இல்லை சித்த மருந்துகளோ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
உணவு முறைகளும் வந்து பார்த்தோம்னா நம்ம சொன்ன மாதிரி அதிகமான அசைவ உணவுகளோ எண்ணெய் இருக்கக்கூடிய உணவுகள் இது எல்லாமே நம்ம தவிர்த்தணும். தவிர்த்துட்டு உணவை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த டீ மாதிரி இந்த மராட்டி மொக்கு லவங்கப்பட்டை இது ரெண்டுத்தையுமே டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அதிகமாக இருக்கக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு, கெட்ட கொழுப்பை நம்ம உடலிலிருந்து அகற்றுவதற்கு தூதுவளை பயன்படுது. தூதுவளை அப்படின்னு சொல்லும்போது கபத்தை தானே குறைக்கும் அப்படின்னா தூதுவளையில் இருக்கக்கூடிய காரத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் என்ன ஆகுதுன்னா நம்ம மைன்யூட்டாக இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸில் ஏதாவது அடைப்பு இருந்தாலோ கொழுப்பு படிஞ்சிருந்தாலோ அதை அகற்றுவதற்கு தூதுவளை மிகச்சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். தூதுவளையை சாறு எடுத்து காலையில் சாறு, தூதுவளை சாறு மட்டும் எடுத்து கொஞ்சமாக ஒரு 20 ml அளவுக்கு எடுத்தோம்னா ஒரு 50 ml அளவுக்கு தண்ணீர் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், கொலஸ்ட்ரால் இது எல்லாமே நார்மல் ரேஞ்சுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் தூதுவளை சூப், சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம்லாம் போட்டு தூதுவளையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சூப் மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா நிறைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். முக்கியமாக எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு தூதுவளை பயன்படுது. ஸோ இந்த பதிவில் அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், முக்கியமாக நம்ம உயிருக்கே ஆபத்தை தரக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ரால், இதை எப்படி குறைக்கலாம்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.